தயவு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தயவு. திருவருட்பா அனுபவ மாலை பாடல் எண் 56க்கு தயாநிதி சுவாமி சரவணானந்தா அவர்கள் அருளிய அருள் விளக்க உரையை பார்ப்போம். பாடல். பொய் பிடித்தார் எல்லாரும், பொய் பிடித்தார் எல்லாரும் புறத்திருக்க நான் போய் பொது நடம் கண்டு உளங்களிக்கும் போது, பொய் பிடித்தார் எல்லாரும் புறத்திருக்க நான் போய் பொது நடம் கண்டு உளங்களிக்கும் போது மணவாள மெய் பிடித்தாய் வாழியணி, மெய் பிடித்தாய் வாழியணி, சமரச சன்மார்க்கம் விளங்க உலகத்திடையே விளக்குக, சமரச சன்மார்க்கம் விளங்க உலகத்திடையே விளக்குக என்று எனது கைவிடித்தார். நானும் அவர் கால் பிடித்து கொண்டேன், எனது கைபிடித்தார் நானும் அவர் கால் பிடித்து கொண்டேன், கால் பிடித்து கொண்டேன். கழித்திடுக இனி உனை நாம் கைவிடோம் என்றோம், கழித்திடுக இனி உனை நாம் கைவிடோம் என்றோம். மை பிடித்த விழியுலகர் எல்லாரும் காண, மை பிடித்த விழியுலகர் எல்லாரும் காண மாலையிட்டோம் என்று எனக்கு மாலை அணிந்தாரே, எனக்கு மாலை அணிந்தாரே. அனக உரை. இச்செய்யுள் முற்றும் தலைவி தனக்குத்தானே கூறி மகிழ்ந்து கொண்டதாக கொள்ளலாம். இதில் தான் பதிவால் உற்று பெற்ற வாழ்த்தும் வரமும் ஆசியும் மணமாலையும் கொண்டு நிறைவேதி விளங்கும் நிலையை குறிக்கப்பட்டுள்ளதாம். இந்த அனுபவ மாலையில் தலைவி ஆன்ம வண்ணமாய் விளங்குகின்ற நம் வள்ளலே தலைவன் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே ஆவார்.
செய்யுளின் பொருள்: பொய்பிடித்தார் எல்லாரும் புறத்திருக்கின்றார்களாம். பொய்பிடித்தார் எல்லாரும் புறத்திருக்கின்றார்களாம். ஆம், இவ்வுலகத்தில் புறத்தில் தோன்றியுள்ள எல்லாம் பொய், நித்தியமானவை அல்ல என்பது கருத்து. இந்த புறநிலை தோற்றங்களுக்கெல்லாம் காரணமாய் ஆதாரமாய் நித்தியமாய் உள்ளதுவே மெய்ப்பொருளாகும். அகவுண்மை அறியாது புறத்தே உணர்ந்து கொண்டிருப்பவர்கள்தாம் பொய் பிடித்தவர்கள் ஆவார்கள். இவர்களெல்லாம் இப்படி புறத்திலே தடைபட்டு நிற்கவும் இந்த ஆன்மா மட்டும் தான் தான் என்ற அகங்காரம் போய் அதுவே தானாக அம்பலத்தில் அடையாமல் அடைந்து நின்று திருநடனக் காட்சியை கண்டுகளித்திருக்கின்றதாம். அப்போது அருட்பெரும்பதி அதன் முன் எழுந்தருளி, நீ மெய்விடித்தாய் ஆதலின் வாழ்வாயாக, நீ மெய்விடித்தாய் ஆதலின் வாழ்வாயாக என்கின்றார் ஆண்டவர். மேலும் நீ சுத்த சன்மார்க்கத்தை உலகுக்கு விளக்கி வழங்குவாயாக என்றும் கூறி கரம் பற்றினார். உடனே அத்தலைவி அவரது திருவடியை நன்றாக பிடித்து கொண்டு விட்டாள். அதாவது இந்த அக உண்மை வெளிப்பட்டு உறுதியான போது இரண்டர நிற்கும் நிலை ஏற்பட்டு விடுகின்றதாம். இப்படி அத்வைதானந்த நிலையில் விளங்குகின்ற தன் அனுபவத்தையும் இங்கு குறிக்கின்றார். இப்படி இருக்கின்ற தருணத்தில் கழித்திடுக இனி உனை நாம் என்றும் கைவிடோம். உலகத்திலேயுள்ள அஞ்சன விழியினர் எல்லோரும் கண்டு அதிசயிக்க உனக்கு திரு மணமாலையிடுகின்றோம் என்று உரைத்து அங்ஙனமே மாலையும் சுட்டிவிட்டாராம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். இப்படி தனித்தலைமை பெரும்பதி நம் வள்ளல் ஆன்மாவை மாலையிட்டு மணந்து கொண்டு விட்டது உண்மையே ஆம். இதற்கு சாட்சி மைபிடித்த விழியுலகவரே ஆவர். அதாவது கண்மை, கண்ணுக்கு அழகு, அதாவது தயவு, இரக்கம், அன்பு ஆகிய தன்மைக்கு ஓர் அடையாளம். உண்மை தயவுடைய ஆன்மாக்களே மையுன் கண் பெண்களாவர். இவர்களையே இங்கு அஞ்சன கண்ணினராக அறிவிக்கப்படுகின்றது. இந்த தயாஞான ஆன்மாக்கள் எல்லாம் அருட்பெருஞ்சோதி அருட்பிரகாச திருமணத்தை கண்டுகொள்ளும் பாக்கியம் பெற்றவர்களாய் உள்ளனராம். அடுத்து அனுபவ மாலை பாடல் எண் 76. இவ்வுலகோர் இரவகத்தே புணர்கின்றார் இவ்வுலகோர் இரவகத்தே புணர்கின்றார். அதனை எங்கனம் நான் இசைப்பதுவோ எண்ணினும் மற்றிது ஏல். எவ்வமுறும் இருட்பொழுதில் இருட்டறையில் அறிவு ஓர் எல்லளவும் காணாது கல்லளவின்று அருந்தி கவ்வை பெற கண்களையும் கட்டி மறைத்தம்மா கலக்கின்றார். கனச்சுகமோ கண்டறியார் கண்டாய் செவ்வையுரே காலையில் என் கணவரோடு நான் தான் சேர் தருணம் சுகம் புகழ் யாதரத்தின் அவரே. விளக்கவுரை. இதில் உலகியல் வாழ்வில் ஏற்படுகின்ற சிற்றின்பத்தின் சிறுமையும் அருளியல் வாழ்வில் உண்டாகின்ற பேரின்பத்தின் பெருமையும் ஓரளவு விளக்கப்பட்டுள்ளனவாம். இவ்வுலகத்து அபக்குவ ஆன்மாக்கள் ஒளி நிறை அருள் அறிவு விளக்கம் இல்லாதவர்கள். இவர்கள் இன்புறுவதற்கு இரவையே விரும்புகின்றார்களாம். பகல் இவர்களுக்கு பகையாக இருக்கின்றது போலும் இருளில் சென்று என்ன சுகத்தை அடைகின்றார்களோ. இவர்களை பற்றியும் இவர்களின் செயலின் குறித்தும் நான் என்ன சொல்லுவது, ஓரளவு சொல்லவும் வேண்டியிருக்கின்றது என்று இந்த பக்குவ அண்மை தலைவி நம் வள்ளல் அடிகள் கூறுகின்றாள். இருட்பொழுது எவ்வம், அதாவது துன்பம், குற்றம், இழிவு, குறை முதலியன உடையதாம். இந்த விதமான நேரத்திலே வெளிச்சமும் இல்லாத இருட்டறையாயிருந்தால் எப்படி இருக்கும்? துன்பம் வளர்வதற்கு கோட்டையாகத்தான் இருக்கும். இம்மாதிரியான இடத்தில் அக அறிவு விளக்கத்தையும் அவிக்கக்கூடிய கல்லையும் நிறைய அறிந்துவிட்டு இவ்வளவுக்கும் மேலே கண்களையும் மூடிக்கொள்ளுகின்றார்கள் அந்த சேர்க்கை காலத்தில். அதில் உண்டாகின்ற தேகேந்திரிய மயக்க உணர்ச்சியை ஒரு சுகமாக கருதுகின்றார்கள். அதில் உண்டாகின்ற தேகேந்திரிய மயக்க உணர்ச்சியை ஒரு சுகமாக கருதுகின்றார்கள். அதுவும் எவ்வளவு நேரத்திற்கு? அற்ப நேரத்திற்குத்தான். இந்த இன்பம்தான் அவர்களின் சிற்றின்பம் என்று தலைவி கூறுகின்றாள். அற்பெரும் தலைவி உளத்தில் ஒளி பெற்றுள்ளாள். அந்த ஒளியின் அம்சமே எங்கனும் கால்கின்றாள். இவள் பகற்பொழுது அருள் ஒளி விளக்கம் உடையதாகவே காண்கின்றாள். அகத்திலே அருட்பெரும் ஜோதி ஒளிர பரமான்மபதியை சகஜமாக கூடி பிரிவரை இருந்து கொண்டு பெருஞ்சுக அனுபவத்தை பெறுகின்றாளாம். அச்சுகம் எத்தன்மையது என்று யாரால் எடுத்து இயம்ப முடியும் என்கின்றாள். இச்செய்யுளால் சிற்றின்பத்தின் சிறுமையும் பேரின்பத்தின் பெருமையும் அறிந்து கொண்டு விட்டால் பின்னர் தயா ஒழுக்க சத்விசார வசத்தால் உலகியலை அருளியலாக மாற்றிக்கொள்ள ஏதுவாகும் என்பது வள்ளல் பெருமானின் திருவுள்ளம்.
சுத்த சன்மார்க்கத்தில் வாழப்பயிலும் சாதகர்கள் இல்லறத்தில் இருந்து கொண்டு தயவும் ஒருமையும் ஓங்க, அன்பும் அறிவும் நிரம்ப, அனக இன்பம் பெருக இவ்வுலகத்திலே சகஜ வாழ்வு மேற்கொள்ள வேண்டும் என்பது கருத்து. சுத்த சன்மார்க்கத்தில் வாழப்பயிலும் சாதகர்கள் இல்லறத்தில் இருந்து கொண்டு தயவும் ஒருமையும் ஓங்க, அன்பும் அறிவும் நிரம்ப, அனக இன்பம் பெருக இவ்வுலகத்திலே சகஜ வாழ்வு மேற்கொள்ள வேண்டும் என்பது கருத்து. சன்மார்க்க ஒழுக்கமில்லா குறையால் இன்றைய உலகம் உலகியல் சிறுநெறியில் முன்னிலும் மோசமாய் நடந்து கொள்ளுகின்றது. இரவு பகல் என்று பாராது புலனின்ப நெறியில்தான் அதிகம் விரைந்து சென்று கொண்டிருக்கின்றது. இதற்கு ஒரு முடிவு சீக்கிரத்தில் வரவேண்டும், வரும். அருட்ஜோதி ஆண்டவரும் கருணை பாலிப்பார். அடுத்ததாக திருவருட்பா ஆறாம் திருமுறை, தலைப்பு தோழிக்கு உரிமை கிளத்தல், பாடல் எண் 6. அறங்குளவு தோழி இங்கே, அறங்குளவு தோழி இங்கே, நீ உரைத்த வார்த்தை அறிவறியார் வார்த்தை, எதனால் எனில் இம்மொழிகள் உறங்குவதும் விழிப்பதும் பின் உண்ணுவதும் இறத்தல் உருவதுடன் பிறத்தல் பல பெறுவதுமாய் உழலும் மரங்குளவும் அணுக்கள் பலர் செய்த விரதத்தால் மதத்தலைமை பதத்தலைமை வாய்ந்தனர் அங்கவர்வால் இரங்கலில் என் பேசுவதால் என் பயனோ நடஞ்செய் இறைவரடி புகழ் பேசி இருக்கின்றேன் யானே. மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். அறங்குளவு தோழி இங்கே, நீ உரைத்த வார்த்தை அறிவறியார் வார்த்தை, எதனால் எனில் இம்மொழிகள் உறங்குவதும் விழிப்பதும் பின் உண்ணுவதும் இறத்தல் உருவதுடன் பிறத்தல் பல பெறுவதுமாய் உழலும் மரங்குளவும் அணுக்கள் பலர் செய்த விரதத்தால் மதத்தலைமை பதத்தலைமை வாய்த்தனர் அங்கவர்வால் இரங்கலில் என் பேசுவதால் என் பயனோ நடம் செய் இறைவர் அடி புகழ் பேசி இருக்கின்றேன் யானே. அருள் விளக்கம். இது ஆன்மத்தலைவி தனது நன்மணமாம் தோழிக்கு ஒப்புயர்வற்ற ஒன்றான அருட்பெரும் ஜோதிபதி உண்மையை எடுத்து கூறி தெளிவித்து ஏற்று பயனடையும்படி உரிமையோடு கேட்டுக்கொள்ளலாதும். அறங்குளவும் தோழி, அதாவது அன்பும் அறிவும் நிரம்பிய தோழியாம் மனமாகிய தோழிக்கு பக்குவ வசத்தால் பகுத்தறிவும் ஜீவதயவும் ஏற்பட்டுள்ளன. அருள் அறிவும் அனுபவமும் இன்னும் ஏற்படவில்லையாம். ஆகையால் இங்கே நீ உரைத்த வார்த்தை அறிவறியா வார்த்தை என்கின்றாள். இம்மனத்தோழியின் வார்த்தை அருள் உண்மை அறியாத மொழி என்பதாம். என்ன உரைத்தாள், அம்மொழி என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டுமானால் இத்தலைப்பின் கீழ் இதற்கு முன் வந்துள்ள செயல்களின் கருத்தை நோக்க வேண்டும். அக்கருத்து இது. அது பாங்கி பகர்கின்றாள். ஏ தலைவி, நீ உன் அருமை தலைவர் ஒருவரையே மிக மிக மதித்து போற்றிக் கொண்டிருக்கின்றாயே தவிர மற்ற தேவர்கள் என்ன, மந்திர மூர்த்திகள் என்ன, பதத்தலைவர்கள் என்ன, பக்தர்கள் முத்தர்கள் சித்தர்கள் யோகர்கள் முதலான பெரியோர்கள் என்ன, இவர்களையெல்லாம் சற்றும் மதிக்கின்றாய் இல்லை. உன்னை விரும்பி வந்தால் கூட ஏன் என்று கேளாது எங்கோ சூரிய ஒளியை பார்த்து கொண்டே இருக்கின்றாய். நாடி வந்தவர்களுக்கு இன்முகம் காட்டி நல்வார்த்தை கூறி உபசரித்தால் ஆகாதா? அவர்களுடைய நட்பும் உறவும் வேண்டாவா? அவர்களை எதிர்ந்து கொள்ளலாமா? மேம்பட்டோர்களுக்கு அடங்கி இருத்தலும் முறையென்றோ என்றெல்லாம் கேட்டதாக முன் செயல்களில் மொழிந்ததிலேயே கருத்தில் கொண்டு இங்கு நீ உரைத்த வார்த்தையெல்லாம் அறிவறியா வார்த்தை என தலைவி கூறியுள்ளாள். இத்தோழியின் கூற்று முற்றிலும் அறியாமை என்பது எப்படி என பார்ப்போம். உலகில் தோன்றியுள்ள ஆன்மாக்கள் எல்லாம் பூரணத்துவம் பெறாதவர்கள். அவைகள் தத்தம் நல்வினை பயனாகவும் தவ முயற்சிகளாலும் இங்கு தோன்றி வளர்ந்து ஏகதேச சக்தி சித்திகளை விசேடங்களை பெற்று விளங்கி இருந்து மறைந்து ஒழிவனவாம். ஆகவே அந்த ஆன்மாக்கள் எல்லாம் பிறப்பது, உண்ணுவது, உறங்குவது, முடிவில் இறப்பதுமாய் உள்ளனவாம். இப்படியேதான் மேலும் மேலும் வந்து போய்கொண்டே இருக்கின்றவனவாம் அந்த ஆன்மாக்கள். இவைகள் இன்றும் அறம் குழவவில்லை, அருட்பெரு நிலையை அடையவில்லையாம். அதற்கு மாறாக மரம் குழவியுள்ளனவாம். மருள் நிலையிலும் இருள் நிலையிலும் பிறப்பிலும் இறப்பிலும் சிக்கிக்கொண்டு உழல்கின்றனவாக உள்ளனவாம். எனவேதான் இவ்வுலகில் நம்மை சூழ வருகின்றவர்கள் எவர்களாயிருந்தால் என்ன, எவ்வளவு பெரியவர்களாயிருந்தாலும் என்ன, பூர்ணம் பெறாத அணுமயமானவர்கள் தானே. அவர்களை மதித்து அவர்களை நாடி கூடுவதால் என்ன பெரும்பயன் உண்டாகும்?
அப்படி செய்தால் அவர்களைப் போலத்தான் நாமும் இருந்து கெட நேரும். அப்படி ஆகக்கூடாது என்பது அன்றோ நமது அருட்பெரும்பதியின் ஆணை. ஆகையால் அந்த அருட்பெரும்பதியோடு கூடாமல் கூடி அத்துவிதமாய் மேல்நிலையில் இருக்கின்ற நாம் அந்நிலையை மறந்து பிறநிலையினரை நோக்கி இறங்கினால் தவறுதானே நேரும். மேலும் அவர்களை குறித்து பேசிக்கொண்டிருத்தலும் அறியாமைதானே. எனவே எல்லாவற்றிற்கும் காரணமாய் எவருக்கும் உள்ளுருவமாயிருந்து மலர்ந்த தோற்றமளித்து கொண்டிருக்கின்ற நமது உள்ளமுடையானை பற்றி புகழ் பேசிக் கொண்டிருத்தல் தானே பொருந்தும். இதனைத்தான் செய்தால் செய்கின்றாள் இந்த ஆன்மத் தலைவி. இதனை அறிந்து கொள்ளாமல் தான் அந்த மனத்தோழி ஏதேதோ குறைபட்டு கொண்டிருந்தால் போலும். இந்த ஒன்றான கடவுள் உண்மையை எடுத்தியம்பி மனத்தோழிக்கு மெய்யறிவு கொளுத்துகின்றாள் இத்தலைவி. இவ்வறிவு பெற்றவளாய் இத்தோழி இனியும் பிறர் தம்மை உருவும் தோற்றமும் ஆற்றலும் செயலும் கண்டு மயங்கி அவர்களுடைய புகழ்வாடிக் கொண்டிருத்தல் கூடாது என்பதுவே தலைவியின் விழைவு. மேலும் அவர்களுக்கெல்லாம் காரண பூரணராயிருக்கும் அருட்பெரும்பதியை தன்னகத்தில் கண்டு அவருடைய புகழ் ஒளியே எங்கும் யாவுமாய் எவருமாய் பிரகாசித்துக் கொண்டிருப்பதை அறிந்து நிரதிசையானந்தமாய் வாழ வேண்டும் என்பது மனத்திற்கு உரிமை செயலாய் உணர்த்தப்படுகின்றதுமாம். இதற்கு மேல் இத்தோழிக்கு அறிவிக்கப்படுவது யாதெனில், நமது அகமுடையான் ஒருவனே நமக்கு ஆனந்தம் வழங்குதல் பொருட்டு எப்படி எப்படியோ உருக்கொண்டு வேடந்தாங்கி நம்மை சூழ வருகின்றார் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆகையால் நாமும் அகநிலை பிறழாது இருந்து கொண்டு சுத்த தெய்வ செயல் புரிந்து கொண்டிருத்தலே முறை ஆகும். பிறரை குறித்து நாம் அதிகம் மதிக்கவும் வேண்டாம், அவமதிக்கவும் வேண்டாம். அவர்கள் எவ்வளவு பெரியவர்களானால் என்ன, எவரானால் என்ன, எவரிடத்தும் இருந்து நமக்கு எதுவும் வேண்டியது இல்லை. ஆனால் நம் அருட்பெரும்பதி உண்மையை அவரவர்களும் அறிந்தடைந்து இரண்டர கலந்து கொண்டு நம்போல் எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும் என்பதே நாம் குறிக்கோளாய்க் கொண்டு தயவு செய்திருத்தல் நல்லதாம். இந்த அருள் வளர் அக உரிமையால் தான் நமது மனப்பாங்கி இவ்வுலகில் சுத்த சன்மார்க்கத்தால் பேரின்ப வாழ்வை ஓங்கச் செய்து கொண்டிருப்பாளாக. தயவு. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தயவு வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் ராமலிங்காய நம. தெய்வம்.